அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanujan Mugunthan. Feeding mothers என்னென்ன ஃபுட்டுலாம் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் பொதுவாக கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பார்க்க வரவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஊரில் இருக்கிற தாத்தா பாட்டிலாம் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இதே நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே கேட்கும்போது பால் கொடுக்குற அந்த அம்மா வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதா மிச்சம். இந்த வீடியோவில் நான் சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். வீடியோ பார்த்து முடிக்கும்போது என்ன சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்றது உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிடும். உங்கள் வீட்டில் ஃபீடிங் மதர்ஸ் இருக்காங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து யாராச்சும் ஃபீட் பண்ணுறவங்க மதர்ஸ் இருக்காங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபீட் பண்ணுற மதர் வந்து இப்போ ஒரு உணவு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இட்லி சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த இட்லி வந்து அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களோட இரைப்பைக்கு போகும், ஸ்டொமக்கில் போயிட்டு அது டைஜஷன் ஆகும். டைஜஷன் ஆனதுக்கப்புறமா அது வந்து மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, அதாவது கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், இது மூணாக பிரிஞ்சு அவங்க குடல்லேருந்து அப்சார்ப் ஆகும். அது லிவருக்கு போகும், லிவரில் மெட்டபலிசம் ஆகும். ஸோ எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும், இட்லியாக சரி, பிரியாணி, சிக்கன், மட்டன் எது சாப்பிட்டாலும், பயிறு சாப்பிட்டாலும் சரி, கஞ்சி குடித்தாலும் சரி, பூண்டு சாப்பிட்டாலும் சரி, என்ன சாப்பிட்டாலும் அந்த உணவு அவங்களுடைய இரைப்பையில் செரிமானம் ஆனதுக்கப்புறமா மூணு சத்தாக பிரிஞ்சு அது கல்லீரலுக்கு போகும். அந்த சத்துக்கள், அதாவது கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு, அப்புறம் அதில் இருக்கிற வைட்டமின்கள், தாது உப்புகள், இதுதான் வந்து அந்த அம்மாவோட ரத்தத்தில் வந்து ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகும். அவங்களோட உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். அந்த சத்துக்கள், அதாவது கெமிக்கல் ஃபார்மில் இருக்கிற அந்த சத்துக்கள் அம்மாவோட பிரஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பாலில் செக்ரீட் ஆகும். ஸோ அந்த பாலை குழந்தை குடிக்கும்போது குழந்தைக்கு கிடைக்கிறது மாவு சத்து, கொழுப்பு சத்து, புரத சத்து, வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அப்படின்ற சத்துக்கள் மட்டும்தான். அந்த சாப்பாடு அப்படியே கிடைக்காது. அவங்க இட்லி சாப்பிட்றாங்களா, அந்த இட்லி அப்படியே பிரெஸ்ட் மில்க் மூலமாக வராது. பிரியாணி சாப்பிட்றாங்களா, அந்த பிரியாணி அப்படியே பிரெஸ்ட் மில்க் மூலமாக வராது. அவங்க என்ன சாப்பிட்டாலும் அது அவங்க உடம்புல அவங்க இரைப்பையிலேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இரைப்பையை தாண்டுச்சுன்னா அது கெமிக்கல் ஃபார்ம் தான், வெறும் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு மட்டும்தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கையாகவே எந்த ஒரு உயிரினத்துக்கும், அதாவது பாலூட்டுற அந்த உயிரினத்துக்கு அம்மாவோட பால் குழந்தைக்கு செரிக்காமல் போகவே போகாது. அது மனிதனாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு கன்றுக்குட்டி எல்லாத்துக்குமே அந்த அம்மா கிட்டேருந்து கிடைக்கிற பால் அந்த குழந்தைக்கு அட் எனி காஸ்ட் அது வந்து செரிச்சிரும். செரிமான கோளாறு ஏற்படவே ஏற்படாது. அதுதான் இயற்கை. ஸோ அம்மா வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அது வந்து அவங்களுடைய இரைப்பையில் கரெக்டாக செரிமானம் அடைஞ்சு அது அவங்க பால் மூலமாக குழந்தைக்கு கிடைக்கும்போது குழந்தைக்கும் செரிமானம் ப்ராப்பராக நடக்கும். தாய்ப்பால்னால எந்த குழந்தைக்கும் செரிமான கோளாறு ஏற்படாது. இது வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நிறைய கன்ஃபியூஷன், அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, மாம்பழம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா மந்தம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து இப்போ அது மாதிரியான உணவுகள் சாப்பிடும்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். இப்போ வந்து மாம்பழம் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்னா அது வந்து ஹை கார்போஹைட்ரேட், ஹை கலரி ஒரு ஃப்ரூட்டு. ஸோ அப்போ அதை நிறைய சாப்பிடும்போது அம்மாவுக்கு அது செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஃபுல் கலரி நிறையா சாப்பிட்டோம்னா திம்முன்னு இருக்கும், அது மாதிரி திம்முன்னு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து சரியாக பால் கொடுக்க முடியாமல் போகலாம். இல்லை அவங்க வந்து வெளியில் போயிட்டு நிறையா வந்து ரோட் சைட்லலாம் நிறைய சாப்பிடும்போது அவங்களுக்கு இப்போ வாமிட்டிங், லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா அம்மாவை போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது குழந்தைக்கு பால் கிடைக்காது. ஸோ இது மாதிரி அம்மாவுக்கு உடம்பு கெட்டு போயிடுன்றதுனால தான் இந்த ஃபுட்டு சாப்பிடாத, அந்த ஃபுட்டு சாப்பிடாதன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்திருக்கலாம். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து க்ளீனாக வீட்டில் சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா எல்லா ஃபுட்டுமே சாப்பிடலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு அலர்ஜி இருக்குது, உதாரணத்துக்கு பால் குடித்தா உங்களுக்கு ஒத்துக்காது, இல்லை கத்திரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி இருக்கும் அப்படின்னா அந்த ஃபுட்டு நீங்கள் சாப்பிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு கெட்டு போயிடும். உங்கள் உடம்பு கெட்டு போச்சுன்னா உங்கள் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது. மற்றபடி நீங்கள் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு ஒத்துக்காது அப்படின்னு எந்த ஃபுட்டுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஜூஸ் குடிச்சிட்டீங்க, அதனால் குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சு, நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டீங்க, அதனால் குழந்தைக்கு வந்து லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அப்படின்னு எந்த பிரச்சனையும் குழந்தைக்கு ஏற்படாது. உங்களோட உடம்புக்கு ஒத்துக்குதுன்னா தாராளமாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. காய்கறிகள், கீரைகள், பயிர் வகைகள், முட்டை, அது மாதிரி நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க. எல்லா ஃபுட்டும் சாப்பிடலாம், அளவாக சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு அப்படியே உங்களோட பிரஸ்ட் மில்க் மூலமாக குழந்தைக்கு கிடைக்காது. நீங்கள் என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் அதே மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து தான், வேறு சத்துக்கள் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் சாப்பிட்றது அளவாக சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிற மாதிரி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாலேஜ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.